இறைவனுக்கு நன்றி. தமிழ் திரை உலகின் தவப்புதல்வன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் நடிப்பில் உருவான படம்தான் தவப்புதல்வன். இது ஒரு அழகான ஃபேமிலி டிராமா. மெல்லிசை கலைஞனாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பரிமாளித்திருக்கின்றார். மற்றவர்களுக்கு தன்னுடைய இசையால் மகிழ்விக்கும் ஒரு கலைஞனாக வந்திருக்கின்றார், நடித்திருக்கின்றார். ஒரு செல்வந்தர் குடும்பத்தின் செல்வாக்கான அழகான செல்வந்தர் தான் நிர்மல். அவருக்கு மாலை கண் நோய், அதனால் பாதிக்கப்படுகிறார். அதிலிருந்து அவர் எப்படி மீண்டு வருகிறார் என்பதுதான் இந்த படத்தின் ஒன்லைன். ஒரு ஆடம்பரமான மிகப்பெரிய ஹோட்டலில் ஒரு இசைக்குழுவில் இசைக்கலைஞனாக பணியாற்றுகின்றார் நிர்மல். அதே ஹோட்டலில் நடனமாடும் விமலா, சிஐடி சகுந்தலா, நிர்மலின் மாலைக்கண் நோய் பற்றிய ரகசியம் தெரிந்து கொண்டு அதை வைத்து நிர்மலை மிரட்டுகிறார். ஒரு கட்டத்தில் அவருடைய சொத்துக்களை அபகரிக்க அவரை அவசர அவசரமாக திருமணம் செய்து கொள்ளவும் வைக்கின்றார். அந்த திருமணம் நடக்கின்ற சூழல் உருவாகின்ற அந்த சமயத்தில் கே ஆர் விஜயாவுக்கு, அதாவது நிர்மலின் முறை பெண்ணான கே ஆர் விஜயாவுக்கு அந்த மாலைக்கண், நடிகர் திலகத்துக்குள்ள அந்த மாலைக்கண் பற்றிய அந்த விஷயம் தெரிய வருகிறது. அவரை ஒரு பெரிய மருத்துவரை வைத்து, வெளிநாட்டில் இருந்து வரவழைக்கப்பட்ட ஒரு மருத்துவரை வைத்து அவரை கண் சிகிச்சை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, இவர் இந்த பக்கம் அவரை அவசரப்படுத்தி எப்படியாவது கல்யாணம் செய்து கொள்ள மிரட்டி பார்க்கின்றார். அதற்கெல்லாம் ஏற்பாடு செய்கின்றார் சிஐடி சகுந்தலா விமலா. அந்த கல்யாணம் ஒரு பக்கம் நிறுத்த வேண்டும் என்று அந்த கல்யாணத்தை நிறுத்துவதற்காக மனோரமாவும் சோவும் ஒரு பொது டிராமா செய்கிறார்கள். அந்த கல்யாணம் நின்றதா? மறுபடியும் அவருக்கு கண் பார்வை வந்ததா நிர்மலுக்கு?
நிர்மலின் முறை பெண்ணான வசந்தி கே ஆர் விஜயாவுடன் அவர்கள் வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்தார்களா என்பதே இந்த மீதி கதை. ஒரு அழகான ஒரு ஃபேமிலி டிராமாவை முக்தா சீனிவாசன் அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார். முக்தா சீனிவாசன் பெரும்பாலும் நடிகர் திலகத்தின் ஆஸ்தான ஒரு இயக்குனர். நடிகர் திலகத்தின் பல படங்களை இயக்கியவர். நடிகர் திலகத்தின் அன்பான நண்பர். படத்தை தயாரித்தவர் முக்தா சீனிவாசன் அவர்களுடைய சகோதரர் முக்தா ராமசாமி அவர்தான் தயாரித்தார். இது ஒரு முக்தா பிலிம்ஸில் சிவாஜி நடிக்கின்ற பல படங்களில் இதுவும் ஒன்று. முதல்வன் படத்தில் நிர்மலாக நடிகர் திலகமும், வசந்தியாக கே ஆர் விஜயாவும், ராஜலட்சுமியாக பண்டரிபாயும், ஈஸ்வரனாக வி கோபாலகிருஷ்ணன், ஈஸ்வரியாக காந்திமதி, ஜம்புவாக எம் ஆர் ஆர் வாசு, ஜேம்ஸாக சோவும், பங்கஜமாக மனோரமாவும், டாக்டராக செந்தாமரையும், பார்வையற்றவராக கே கே சவுந்தர், விமலாவாக சிஐடி சகுந்தலா, கவர்ச்சி வில்லன் கண்ணன், நர்ஸாக விஜயசந்திரிகா. புதல்வனின் திரைக்கதை அமைத்து இயக்கியிருக்கின்றார் முக்தா சீனிவாசன். தவப்புதல்வனின் கதையை தூயவன் எழுதினார். இவர்தான் அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தை தயாரித்த அந்த கதையை எழுதிய தூயவன் தான் இந்த படத்தின் கதையை எழுதியிருந்தார். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசைக்கு கவியரசு கண்ணதாசன் பாடல்களை எழுதியிருக்கின்றார். உலகின் முதல் இசை என்கின்ற பாடலும், இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்கின்ற ஒரு பாடலும், கிண்கிணி கிண்கிணி என மாதா கோயில் மணி ஓசை என்கின்ற அந்த பாடலும் கவியரசு கண்ணதாசன் எழுத, லவ் is pine என்கின்ற பாடலை வாலி ராண்டார்கை எழுதியிருக்கின்றனர். தவப்புதல்வன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாள் வெளியானது. நூறு நாட்கள் ஓடி மாபெரும் சாதனை படைத்தது. ஒரு ஃபேமிலி டிராமா, ஒரு குடும்ப சித்திரம் இவ்வளவு அழகாக சென்றது. மிகப்பெரிய பாராட்டையும் பெற்றது. நிர்மல் குமாராக ஒரு மெல்லிசை குழுவின் இசை கலைஞனாக வந்த சிவாஜி கணேசன் இந்த படத்தில் ஒரு கிறிஸ்மஸ் பாடலை இந்த கிண்கிணி கிணி என மாதா கோயில் மணி ஓசை வந்து மிக சிறப்பாக பாடி அந்த ஏழை சிறுவர்களையும் கிறிஸ்மஸ் தாத்தாவாக வேஷம் போட்டு அவர்களை மகிழ்வித்தும் பாடி மகிழ்வித்திருப்பார் அந்த பாடல். அந்த பாடல் கேட்கும்போது நம்மையும் மறந்து கிறிஸ்மஸ் நாளில் கொண்டாடி மகிழ்வது போல, ஏழை குழந்தைகளை மகிழ்விப்பது போல அந்த பாடல் வந்திருக்கும். குழந்தைகளுக்காக பாடுகின்ற அந்த பாடலாகவும் இருக்கும். அந்த பாடலின் போது மாலையில் அந்த பாடல் நடப்பதால் தவறி விழுவதும் அதை சமாளித்து கொண்டு மிக அழகாக அதை நடிப்பில் வெளிப்படுத்தியிருப்பார் நடிகர் திலகம். அதையும் ஒரு குழந்தைகள் சிரிக்க வைக்கும் அளவுக்கு அந்த அந்த விஷயத்தையும் பாடலில் வைத்திருப்பார் கவியரசு கண்ணதாசன். அந்த அளவுக்கு அந்த பாடல் குழந்தைகளை கவரும் போது தான் கீழே விழுந்து அடிபட்டாலும் கூட அந்த குழந்தைகளை சிரிக்க வைக்கும் ஒரு முயற்சியாக நடிகர் திலகம் அந்த காட்சியில் நடித்திருப்பார்.
இந்த படத்தின் நீளம், படத்தின் நேரம் நூற்றி அறுபத்தி ஒன்பது நிமிடங்கள் ஓடக்கூடிய படமாக தவப்புதல்வன் இருந்தது. படத்தின் பாடல்கள் எல்லாமே மிக சிறப்பாக எல்லோரையும் கவர்ந்த விதமாக இருந்தன. நடிப்பில் கே ஆர் விஜயா சிவாஜி கணேசனுக்கு பொருத்தமான ஜோடி என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு அந்த ஜோடியில் கெமிஸ்ட்ரியும் அந்த ரசிக்கும் வகையில் ஒரு ஃபேமிலி டிராமாவில் ஒரு குடும்ப பாங்கான நடிப்பில் அவரும் நடிகர் திலகத்தோடு சேர்ந்து கைகோர்த்து நடித்து படத்திற்கு பலம் சேர்த்திருப்பார் கே ஆர் விஜயா. அதே போல் சிஐடி சகுந்தலா ஒரு வில்லி போல வந்து ஒரு பேராசை பிடித்த ஒரு டான்சராக வந்து அவருடைய வில்லத்தனத்தை மிக சிறப்பாக வெளியிட்டிருக்கின்றார். தமிழ் திரை உலகின் தவப்புதல்வன் நடிகர் திலகத்தின் நடிப்பில் வெளிவந்த தவப்புதல்வன் அன்றைக்கு மாபெரும் வெற்றி பெற்று நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. குடும்ப பாங்கான படங்கள் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி மக்களை மகிழ்விப்பது ஒரு அரிதான விஷயங்கள் இன்றைக்கு. ஆனால் அன்றைக்கு சிறப்பான விஷயங்களாக இருந்தது. தவப்புதல்வன் இன்றைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.